அனைவருக்கும் வணக்கம். ஸோ tnpsc தமிழில் முக்கியமான ஒரு இருபது கேள்வி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி, திருப்பனந்தாளிலும் காசியிலும் தம் பெயரால் மடம் நிறுவி உள்ளவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் குமரகுருபரர். அடுத்து, மயிலேறும் பெருமாளிடம் கல்வி கற்றவர் சுவாமிநாத தேசிகர். அடுத்து, உடம்பார் ஐயின் உயிரார் ஐவர் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் இத்திருமந்திர பாடல் இடம்பெற்ற தந்திரம் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் மூன்றாம் தந்திரம். அடுத்து, அங்கவியல் திருக்குறளில் எந்த பகுப்பில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு புக்கில் வந்து அங்கவியல்னு கொடுத்துருக்க மாட்டாங்க, அமைச்சியல்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ எயித்து தமிழில் பாருங்கள். ஸோ இது வந்து எயித்து தமிழ் புக்கு. ஸோ இதில் பொருட்பால் அரசியல், அமைச்சியல், ஒழிபியல் என்னும் மூன்று இயல்களை கொண்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த அமைச்சியல் என்பது தான் அங்கவியல். ஸோ இது லெவன்த்து தமிழ் புக்லேயும் பாருங்கள். லெவன்த்து தமிழ்லையும் பொருட்பாலில் அரசியல், அமைச்சியல், ஒழிபியல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் அமைச்சியல் அப்படின்றது தான் அங்கவியல். இது வந்து டுவெல்த்து புக்கு. டுவெல்த்து புக்லேயும் நமக்கு அமைச்சியல் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே வந்து கொஷினில் அங்கவியல்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அந்த அங்கவியல் அப்படின்றது அமைச்சியல். ஸோ இது வந்து பொருட்பாலில் இருக்குது. அடுத்து, ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து இக்குறளில் ஏமாப்பு என்பதன் பொருள் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஏமாப்பு அப்படின்னா பாதுகாப்பு. ஏமாப்பு அப்படின்னா பாதுகாப்பு. அடுத்து, அறிவுரைக்கோவை என அழைக்கப்பெறும் நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் முதுமொழி காஞ்சி. அடுத்து, இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் திருக்குறள். அவங்க படிக்கிற ஃபஸ்ட்டு நூல் வந்து காலையில் டெய்லி வந்து திருக்குறள் படிப்பதாக சொல்லியிருக்காங்க. அடுத்து, குடிமக்கள் வரலாறே ஆதி காப்பியமாக தமிழ்நாட்டில் அமைந்து விளங்குகிறது. அப்படி அமைந்த நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. குடிமக்கள் காப்பியம்னாவே சிலப்பதிகாரம். ஸோ ஆன்சர் சிலப்பதிகாரம். அடுத்து, எட்டு தொகை நூல்களில் நாடக பாகின் அமைந்துள்ள நூலினை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கேட்குறாங்க. நாடக பாங்கு அப்படின்னா க கலித்தொகை. ஸோ கலித்தொகை வந்து நாடகத்தில் நாடகம் ஏற்றது ஏற்றுவது போல இருக்கும். அடுத்து, பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒரே ஒரு நூலாசிரியர் மட்டும் இரு நூல் படைத்துள்ளார், அவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கனிமேதாவியார். அடுத்து, என் கார் சிலம்பு மணியிடை அரியே இவ்வடிகளில் மணி என்பது எதனை குறிக்கும்? ஸோ மணியிடை.
இது வந்து சிலப்பதிகாரத்தில் கண்ணகி அவர்கள் சொல்கிறது. ஸோ மணி அப்படின்னா மாணிக்கம். அடுத்து கூடலில் ஆழ்ந்த ஒன் தீன் தமிழின் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ கூடலில் ஆழ்ந்த ஒன்தீன் தமிழின். ஸோ இந்த வடி இந்த வரிகள் எந்த நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் திருவாசகம். அடுத்து தமிழ் வடமொழி அல்லாது மற்றொரு மொழியிலும் குமரகுருபரர் புலமை மிக்கவராய் திகழ்ந்தார். அம்மொழி எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ குமரகுருபருக்கு மொத்தம் மூணு மொழி தெரியும். ஸோ அது அது வந்து தமிழ், வடமொழி, அப்புறம் இந்துஸ்தானி. அடுத்து பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய இத்தொடரில் துகிர் என்ற சொல்லின் பொருள் என்னன்னு கேட்குறாங்க. துகிர் என்ற சொல்லின் பொருள் பவளம். அடுத்து தீம்பிழி எந்திரம் பந்தல் வருந்த இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. பதிற்று பத்து. அடுத்து உத்தம சோழ பல்லவர் என்னும் பட்டம் பெற்றவர் உத்தம சோழ பல்லவர் என்ற பத்த பட்டம் பெற்றவர் சேக்கிழார். அடுத்து புல்லுரு புன்கண் தீர்த்தோன் இவ்வடிகள் இடம்பெறும் பறவினை தேர்ந்தெடுக்க. ஸோ இதில் வர பறவை புறா. அடுத்து பிறவி பெருங்கடல் நீந்துவர், ரெண்டு முறை தூ வந்துட்டு இருக்கு, சாரி, நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் இக்குறளில் பயின்று வரும் அணியை தேர்ந்தெடுக்க. ஸோ இது என்ன அணி அப்படின்னு பார்த்தோம்னா ஏகதேச உருவக அணி. அடுத்து முட்டையிட்டது சேவலா பொட்டையா, இது என்ன வழு அப்படின்னா வினா வழு. அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிதல். மாணிக்கம், முத்து, பவளம், கிளிஞ்சல். இதில் பொருந்தாதது எது அப்படின்னா கிளிஞ்சல். ஆன்சர் கிளிஞ்சல். Okay, thank you.